ஜோதிட ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள சரியான தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று, உங்களுக்கு திருமணமாகி குழந்தை பேரு அப்படின்னு வரும்போது குழந்தைங்களுடைய ஜாதகத்தை வச்சு கூட குழந்தைங்களோட ஜாதகத்தில் இருக்கிற தொழிலை செஞ்சாலையும் நீங்க சக்சஸ் பண்ணலாம். அடுத்தவங்களை பார்த்து அந்த தொழிலை நம்ம செய்யும்போது அந்த இடத்துல லாஸ் ஆகும். நம்ம ஜாதகத்துல என்ன தொழில் வேலை இருக்கிறதுன்றதை பார்த்து அந்த லைன்ல வேலைக்கு போகணும், அந்த லைன்ல தொழில் செய்யணும். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. வடக்கு கிழக்கை விட தெற்கு மேற்கு வந்துட்டு பள்ளமா இருக்கிறது. வடக்கை விட தெற்கு பள்ளமாக பள்ளமான ஒரு அமைப்பு வீட்டுக்கு வெளிப்புறம். அதே போல கிழக்கோட மேற்கு பள்ளமான அமைப்பு. அப்ப வரும் கையில தங்கலை அப்படின்ற ஒரு விஷயம். மொபைல் நம்பர்ல வந்துட்டு மூணாவது டூ டிஜிட் வந்து தொழில் அப்படின்றதும், நாலாவது டூ டிஜிட் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய சொத்து ப்ராப்பர்ட்டின்றதும், செகண்ட் டூ டிஜிட் வந்துட்டு தனம் வாக்கு குடும்பம் தனம் பொருளாதாரன்றதும் மனைவிங்கிறதையும் குறிப்பிடும். வண்டி நம்பர் ஆகட்டும், உங்களுடைய மொபைல்ல போடுற பாஸ்வேர்டு ஆகட்டும், உங்களுடைய ஏடிஎம்ல பன் பயன்படுத்துற அந்த பின் நம்பர் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல எண்களை நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் வந்து வேலை செய்யும். ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைக்குட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்போர்த்தம் கை. ஓம் சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதி தானே. AalayaDeepam channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. எல்லாருக்கும் தேவையானது பணம், காசு, பணம், துட்டு. இப்போ பொருளாதாரம், இந்த காசு பணம் பொருளாதாரன்றது வந்து ஃபினான்ஷியலி ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் வருத்தப்பட மாட்டாங்க. பணம் இருக்குது, எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம், குழந்தைங்க என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுக்கலாம், குழந்தைங்களை நல்ல இடத்துல படிக்க வைக்கலாம், ஸோ நல்ல ஒரு இடம் வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கட்டலாம். அப்போது அந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், காசு பணம் நல்லா ஃப்ளோவாக வந்துட்டே இருக்கணும். பொருளாதாரத்தில் ஒரு நாளும் தடை ஏற்படக்கூடாது, ஒரு நாளும் நான் வீழ்ச்சி அடையக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு காரில், அதாவது சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கோம், நடந்து போகிறோம் சைக்கிள் காசுப்படுவோம், சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கோம், நாளைக்கு பைக் வாங்கணும், பைக் ஓட்டிட்டு இருக்கோம் கார் வாங்கணும், கார் ஓட்டிட்டு இருக்கவங்க வந்துட்டு நல்லா லக்ஸுரியான ரெண்டு கார் மூணு கார் நாலு கார்னு வீட்டில் கொண்டு வந்து நிறுத்தணும். அந்த மாதிரி நல்ல பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் தான் அனைவருமே வாச ஆசைப்படுவாங்க தவிர, ஒவ்வொரு நாளும் நான் வந்து போய் தெருவில் வந்து நடந்து ஓடி ஆடி கஷ்டப்பட்டு காசு பணத்துக்கு பொருளாதாரத்துக்கு நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் பா வீட்டில் குழந்தைங்க கேட்டதை வாங்கி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ பொருளாதார வகையில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அதாவது ஒரு வேலை செய்தோ தொழில் செய்தோ தான் நம்ம வந்து பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். நாம வந்து ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறேன், அதில் அதிர்ஷ்டத்தை நம்பி போகிறேன், நான் குதிரை ரேஸில் பணம் கட்டுறேன், அதை பச்சை கலரில் வந்துட்டு பொட்டு வச்சுக்கிறேன், பச்சை கலரில் கயிறு கட்டிக்கிறேன், அதனால் வந்து எனக்கு அதிர்ஷ்டம் வந்துடும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. கலர் கலராக வந்து கல், அந்த மோதிர கல், ராசி கல்லுன்னு சொல்லுவாங்களா, ராசி கல் போட்டுக்கிறேன், அதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்காது. நீங்கள் தொழில் மூலமாக வேலை நிமித்தம் மூலமாக தான் வந்துட்டு உங்களுக்கு பொருளாதாரம் என்பது வளர்ச்சியை அடைய முடியும். அப்போ அந்த தொழில் வேலை அப்படின்றது வந்து சிறப்பாக இருக்கணும். வேலைக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கணும். ரெண்டாவது தொழில் செய்றீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த தொழில் மூலமாக வந்து இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் வந்து லாபம் மிகுந்து போகணும். அப்போ என்ன செய்யணும்?
அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, ஜோதிட ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள சரியான தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று. உங்களுக்கு திருமணமாகி குழந்தை பேரு அப்படின்னு வரும்போது குழந்தைங்களுடைய ஜாதகத்தை வச்சு கூட குழந்தைங்களோட ஜாதகத்தில் இருக்கிற தொழிலை செஞ்சாலையும் நீங்க சக்சஸ் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அப்போ ஜாதகத்தில் இருக்கிற தொழிலை செலக்ட் பண்ணணும். ஜாதகத்தில் இல்லாத தொழிலை சூஸ் பண்ணி அடுத்தவன் செய்கிறான், அதில் நல்லா சக்ஸஸ் பண்ணுறான். ஒருத்தன் ட்ரேடிங்கில் பண்ணிட்டு இருக்கான், அவன் டெய்லி இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், ஒரு நாளைக்கு ஒன் ஹவருக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். நானும் ட்ரேடிங்கில் போகிறேன்னா உங்களுக்கு இல்லாத ஒரு உங்களுக்கு வந்து உடல் உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அவனுக்கு வந்து மூளை தான் வேலை செய்யணும், உடல் உழைப்பு இல்லை அப்படின்போது அடுத்தவங்களை பார்த்து அந்த தொழிலை நம்ம செய்யும்போது அந்த இடத்துல லாஸ் ஆகும். நம்ம ஜாதகத்துல என்ன தொழில் வேலை இருக்கிறதுன்றதை பார்த்து அந்த லைன்ல வேலைக்கு போகணும், அந்த லைன்ல தொழில் செய்யணும். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. ரெண்டாவது, ஜாதக ரீதியாக ஓகே சார், ஜாதக ரீதியாக நான் வந்து நான் தொழில் வேலையை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா இங்க வந்து பொருளாதாரம் வருது சார், தொழில் செய்கிறோம் வருது, ஆனா கையில தங்கலையே அப்படின்போது நிச்சயமா வாஸ்து அப்படின்ற விஷயத்த பார்க்கணும். ஜோதிடம் வேலை செய்யும், வாஸ்து வேலை செய்யும். மூன்றாவது எண் கணிதம், நியூமராலஜி வேலை செய்யும். அப்போ வாஸ்துல என்ன சார் அப்படின்னா, வடக்கு கிழக்கை விட தெற்கு மேற்கு வந்துட்டு பள்ளமா இருக்கிறது. வடக்கை விட தெற்கு பள்ளமாக பள்ளமான ஒரு அமைப்பு வீட்டுக்கு வெளிப்புறம். அதே போல கிழக்கோட மேற்கு பள்ளமான அமைப்பு. அப்ப வரும் கையில தங்கலை அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, வரவே இல்லை சார் அப்படின்னும் போது வடக்கு கிழக்கு ஜன்னல் இல்லை, அது மேற்கு பார்த்து வந்து வாசல் வைக்கிறோம் அப்படின்னும் போது வடகிழக்குல ஜன்னல் வைக்க மாட்டாங்க, தெற்கு பார்த்து வாசல் வைக்கிறோம் வடகிழக்குல ஜன்னல் வைக்க மாட்டாங்க. இப்போ வடக்கு கிழக்கு வந்து அடைபட்டாலோ வடக்கு கிழக்கு கட்டானாலோ அந்த இடத்துல பொருளாதார தடை அப்படின்றது வந்துடும். அப்போ வாஸ்துப்படி ஒரு வீடு சிறப்பான அமைப்பில் இருக்க வேண்டும். அடுத்து ஓகே சார், வாஸ்துப்படி எல்லாமே பக்கா வீடு, வடக்கு கிழக்கு ஜன்னல் வச்சு வடக்குல இல்லை கிழக்குல வந்து வாசல் வச்சு நல்லா வாஸ்துப்படி வந்துட்டு தெற்கு மேற்கு குறைவான அமைப்பும் தெற்கு மேற்கு மேடான அமைப்பும் வடக்கு கிழக்குல அதிகமான இடம் விட்டு பள்ளமான அமைப்பு வச்சு எல்லாமே சூப்பராக வாஸ்துப்படி கட்டியாச்சு. ஜோதிட ரீதியாக தொழிலை தேர்ந்தாச்சு, இதுதான் தொழில் இதுதான் வேலை அப்படின்ட்டு. பொருளாதாரம் இன்னைக்கு வந்துட்டு எனக்கு தடை ஏற்பட்டுட்டே இருக்குது, இன்னும் வரல அப்படின்னா நிச்சயமா இந்த மூன்று விஷயமும் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வேலை செய்யும். மூன்றாவது விஷயம் வந்து நியூமராலஜி, மொபைல் நம்பர், அவர்களுடைய மொபைல் நம்பர், அவர்களுடைய வண்டி எண் வேலை செய்யுது. ஒவ்வொருத்தருடைய எண்ணையும் எடுத்து எடுத்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நம்பர், ஒரு வண்டி வந்து ஒருத்தர் நிறுத்திட்டு உள்ள ஆஃபீஸ்க்குள்ள வராரு, வண்டியில் வந்து ஒரே ஒரு நம்பர் ஏழு அப்படின்னு இருக்கு. ஏழு பார்த்தோன்னே நான் கேட்குறேன், சார் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதான் அவருக்கு கேட்குறேன் நான், உங்களுக்கு என்ன திருமணம் ஏதாவது லவ் மேரேஜா இல்லை ரெண்டு கல்யாணமான்னு கேட்குறேன். எனக்கு லவ் மேரேஜ், எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம்ன்றாரு. அப்போ அந்த எண் தான், அந்த ஏழாம் நம்பர் தான் அந்த வண்டிக்கு வருது. வண்டி எடுத்து அவர் மூணு மாதம் ஆகட்டும், ஆனால் அவர் வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்தாலே அந்த எண் தான் அவருக்கு வந்துட்டு வரணும் அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டது. அதே போல் ஒரு மொபைல் நம்பர்ல வந்துட்டு மூணாவது டூ டிஜிட் வந்து தொழில் அப்படின்றதும், நாலாவது டூ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சொத்து ப்ராப்பர்ட்டின்றதும், செகண்ட் டூ டிஜிட் வந்துட்டு தனம் வாக்கு குடும்பம், தனம் பொருளாதாரன்றதும் மனைவிங்கிறதையும் குறிப்பிடும். அப்போ ஒவ்வொரு நம்பருமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜாதகர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ல ஜாதகத்துல லக்னாதிபதி வலுத்திருக்கணும், லக்னம் வலுத்திருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது மொபைல் நம்பரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் நல்ல ஸ்ட்ராங்கான நம்பரா இருந்தாதான் இவர் வந்து எதையுமே ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ணுவார்.
தொழில் வந்து முயற்சி எடுத்து முன்னின்று செய்வார். ரெண்டாவது ரெண்டாவது டூ டிஜிட் நல்லா இருந்தால் மட்டும்தான் பொருளாதாரம் அப்படின்றது வந்து நல்லா இருக்கும். அதாவது தனம், வாக்கு, குடும்பம், குடும்பம் நல்லா இருக்கும். மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பாங்க, நல்ல நம்பராக இருக்கணும். மூன்றாவது டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னும் போது அரசு வேலை வேணும் அப்படின்னாங்கன்னா அந்த மூணாவது டூ டிஜிட் வந்து அரசாங்க எண்ணாக இருக்க வேண்டும். அடுத்து நாலாவது டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சொத்து, ப்ராப்பர்ட்டி. அஞ்சாவது டூ டிஜிட் அவர்களுடைய குழந்தைகளோட எதிர்காலம். அப்போ ஒருத்தருடைய மொ அந்த எண் மொபைல் நம்பர் ஆகட்டும், அவர்களுடைய வண்டி எண், ஒரு எண் வந்து பதினஞ்சாம் நம்பர்ல வண்டி எடுத்திருக்காரு, பதினஞ்சு இருபத்தி ஏழு எக்ஸாம்பிளுக்கு சொல்றோம், பதினஞ்சு ரெண்டு ரெண்டு நம்பரை பார்க்கணும். பதினஞ்சு அறுபது அப்படின் போது அந்த பதினஞ்சு அப்படின்ற ஒரு நம்பர் ஒருத்தர் சொல்றாரு, சார் என் வண்டி அடிக்கடி அடிபட்டே இருக்குதுன்னு சார் சொல்றாரு. நிச்சயமா உங்க நம்பர் வந்து பதினஞ்சு இருக்குங்க உங்க நம்பர்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் ஏதோ சொல்றாரு அறுபத்தி மூணு பதினஞ்சு ஏதோ சொல்றாரு. அப்போ பதினஞ்சுன்றது அந்த இடத்துல வந்துடுது. அப்போ விபத்து அப்படின்ற பேரு. அப்போ வண்டி நம்பர் ஆகட்டும், உங்களுடைய மொபைலில் போடுற பாஸ்வேர்டு ஆகட்டும், உங்களுடைய ஏடிஎம்ல பன் பயன்படுத்துகிற அந்த பின் நம்பர் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல எண்களை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் வந்து வேலை செய்யும். ஒரு மொபைல் நம்பர் எடுத்து ஒருத்தர் சொல்றாரு, சார் இந்த நம்பர் வந்து பதினஞ்சு நாளில் நான் எர்டிகா கார் புக் பண்ணியிருக்கேன் சார், என்ன கலரில் எடுக்கணும்னு கேட்குறாரு. அப்போ அந்த நம்பர் வேலை செய்யுது. ஒருத்தர் வந்துட்டு க கிணறு வெட்டி ரெண்டு வருஷம் ஆகுது, கிணத்துல தண்ணி இல்லை. இந்த நம்பர் போன ஒரே வாரத்தில் அந்த ஊருக்கு வந்துட்டு அந்த குளத்துக்கு தண்ணி சாங்ஷன் ஆகுது. அந்த நிலத்தோட கிழக்கு பகுதியில் அந்த குளம் இருக்குது. ஸோ அங்கே வந்ததுமே கிணத்துல இருந்து தண்ணி அடுத்த நாள் ஃபுல் ஆயிடுது அந்த குளத்துக்கு வந்ததுமே. இந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் இது எனக்கு அதிர்ஷ்டம்னு அவர் சொல்றாரு. ஸோ ஒருத்தர் நாலு வருஷமா குழந்தை இல்லை, அந்த நம்பர் போயிட்டு ஒரு இருபது நாள் வந்து செக் பண்றாங்க, பாசிட்டிவ் நல்ல ரிசல்ட் அப்படின்னும் போது ஒவ்வொரு எண்ணும் வந்து வேலை செய்யும் அப்படின்னும் போது இந்த மூன்று விஷயம் கரெக்டாக இருக்கணும். அதற்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல ஆகட்டும், உங்கள் வீட்டில் ஆகட்டும், சுவாமி படங்களுக்கு வந்துட்டு செம்பருத்தி பூ, அந்த ஓரிதழ் செம்பருத்தி அப்படின்வாங்க, செம்பருத்தி பூ வந்து பயன்படுத்துங்க, சாமிக்கு வைங்க. மணி அட்ராக்ஷன், பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அடுத்து சிவப்பு கலர் மணி பர்ஸ் யூஸ் பண்ணுங்க. பெண்கள் வந்து சிவப்பு பர்ஸ், சிவப்பு கலர்ல பர்ஸ், இந்த மணி பேக் வந்துட்டு சிவப்பு கலர்ல ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் பயன்படுத்துங்க. அடுத்து பெண்கள் ஒரு வீட்டில் வந்து பெண் குழந்தையாகட்டும், பெண் மனைவி ஆகட்டும், அம்மா ஆகட்டும், பெண்கள் வந்து மகாலட்சுமி. எந்த இடத்துல வந்து ஒரு பெண் அழுறாங்களோ, கதற அதாவது கண்ணீர் விடுறாங்களோ அந்த இடத்துல வந்துட்டு லக்ஷ்மி குடியிருக்க மாட்டாள், லக்ஷ்மி பொருளாதாரன்றது இருக்காது. அப்போ தன் பெண் குழந்தையாகட்டும், மனைவியாகட்டும், அம்மாவாகட்டும், பெண்களை வந்துட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். எப்படி வாரத்துக்கு ஒரு டைம் சினிமா கூப்பிட்டு போங்க, ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம், மூணு மாசத்துக்கு ஒரு டைம் எங்கேயாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போயிட்டு வாங்க. மனைவி வந்து சம்ம லை அதாவது ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி அப்படின்வாங்க. மனைவி ஹாப்பியாக வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்துட்டு வீட்டில் வந்து மருதாணி செடி வள வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த மருதாணி இலையை வந்து நீங்களே பறித்து அரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா இரவுல ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையிலையும் சரி, உள்ளங்கால்களிலும், உள்ளங்கையில் ரெண்டு உள்ளங்கையிலையும் ரெண்டு உள்ளங்கால்லையும் வந்துட்டு இந்த ஒரு ரூபா பெரிய ஒரு ரூபா காயின் அளவுக்கு வந்து ரவுண்டாக வந்து வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மருதாணி அரைச்சி வச்சுட்டு வாங்க. அது வந்து மகாலட்சுமியோட அம்சம், பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்கும். ஸோ அதே போல் உங்கள் வீட்டில் அதாவது பணப்பெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அதாவது வீட்டில் வந்து தென்மேற்கு பகுதியில் தேக்கு மரத்தில், தேக்கு மரம் வந்து பணத்தை தேக்கி வைக்கும்னு பேர், பணத்தை ஈர்க்கும்னு பேர். தேக்கு மரத்தில் வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒன்றரை அடி அகலத்தில் ஒரு பாக்ஸ், கேஷ் பாக்ஸ்ன்னு பேர், பணப்பெட்டி இதை செஞ்சு தென்மேற்கு வீட்டுடைய தென்மேற்கு மூலையில் அதில் வச்சு அதில் வந்துட்டு ஒன்பது கொட்டை பாக்குகள் வைங்க. ஆற்றில் கிடக்கும் ஒன்பது சிப்பிகள் வைங்க. அதே போல் ஒன்பது தாமரை மணி விதை, இந்த மூன்று விஷயத்தை வந்து ஒன்பது ஒன்பதா அந்த கேஷ் பாக்ஸில் வைங்க. அது பணத்தை ஈர்க்கும். அதில் பணம் வந்து ஒரு டினாமினேஷன், இன்னைக்கு வந்து எது பெரிய டினாமினேஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்போ ஐநூறுரூபா நோட்டுன்றது வந்து ரெட்டப்படையில் அதில் வைங்க. ரெண்டு ஐநூறுரூவா, நாலு ஐநூறுரூவா, பத்து ஐநூறுரூவா அப்படி மாதிரி ரெட்டப்படையில் வந்து அது ஐநூறுரூவா நோட்டு அதில் எப்பவுமே அதில் வைங்க. அதாவது பாசிட்டிவ் அட்ராக்ட்ஸ் பாசிட்டிவ்ன்ற மாதிரி அந்த டினாமினேஷன், ஹை டினாமினேஷன் பணம் வந்துட்டு பணத்தை ஈர்க்கும். அப்போ இது வந்து கேஷ் பாக்ஸ் வைங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ ஜோதிட ரீதியாக தொழிலும், வாஸ்து ரீதியாக உங்களுடைய இருக்கும் இடமும், மொபைல் நம்பர், வண்டி நம்பர் மூலமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல எண்களை சூஸ் பண்ணும்போது வேலை, தொழில், உடல். அதாவது சென்னையில் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நம்பரு, அதாவது ஆறு வருஷமாக வேலை இல்லாமல் படித்த லைனில் வேலை வேணும்ட்டு ஆறு வருஷமாக எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த நம்பர் போயிட்டு ஒரே வாரத்தில் ஃபோன் பண்ணி, சார் நான் படித்த லைனில் திருப்தியாகி ஆறு வருஷம் கழிச்சு எனக்கு வேலை கிடைச்சு சார், இந்த நம்பர் வந்தது அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் சாரை கேட்டு செய்யுங்கன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருப்பார். பாலா சாரை கேளுங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த நம்பர் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த மூன்று விஷயங்கள். அதே போல் செம்பருத்தி வந்து சுவாமி படங்களுக்கு வைக்கிறதும், மருதாணி விதையை வந்து கையில் மருதாணி வந்து அரைச்சி கையில் காலில் ஒரு ரூபா அளவுக்கு உள்ளங்கையில் வச்சு ரவுண்டாக வச்சுக்கிறதும், அதே போல் பெண்களை வந்துட்டு ஒரு வீட்டில் சந்தோஷமாக மதிப்பாக நடத்தும் போது அந்த இடத்துல வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். மற்றொரு விஷயம் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முடிஞ்சால் மாயிலை தோரணம் கட்டுங்க வீட்டுக்கு. நீங்கள் திருப்பதி போங்க, ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அந்த நுழைவாயிலாகட்டும், உள்ள மூலஸ்தானத்துக்கு முன்னால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த நுழைவாயிலே மொதல் அந்த கோபுரத்தில் பாருங்க, மேலே பார்க்க மாட்டீங்க, கீழே குனிஞ்சிட்டே போயிடுவீங்க, இல்லை உள்ளே பார்த்துட்டே போவீங்க. மேலே பாருங்க, ஒரு மாங்கொத்துகளை வந்து டெய்லி கட்டுவாங்க, பெரிய பெரிய சைஸ்ல வந்து மாங்கொத்துகளை கட்டுவாங்க. அங்கே வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அப்போ உழைப்பின் நேரத்தை அதிகரிங்க. அதே போல் மாவிலை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த இடத்துல தோரணமாக கட்டுறது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ லக்ஷ்மி குடியிருப்பாங்க. காசு பணம் பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.